என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி ஒரு மங்களகரமான செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இனி உனக்கான எல்லா கஷ்ட காலமும் தீர்ந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. அதனால்தான் அந்த மங்கள செய்தியோடு உன்னை தேடி இந்த அப்பன் நானே வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காக தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரம் வந்துவிட்டதல்லவா? அதனால் நீ முதலில் உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வரவேண்டும் என்று உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். நீ உன்னுடைய குலதெய்வத்தை உன் இல்லத்திலே வைத்து நாள்தோறும் வழிபாடுகள் செய்திருந்தாலும் நீ நேரடியாக உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வர வேண்டும். அப்பன் எதற்காக சொல்கிறேன் என்பதை நீ சென்றுவிட்டு வந்த பிறகு நீயாகவே உணர்ந்து கொள்வாய். நம்முடைய குலதெய்வத்தை நாம் மறக்காமல் வழிபட்டால்தான் மற்ற தெய்வங்களின் ஆசிர்வாதங்கள் கூட நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வங்களை மட்டுமே வழிபட்டால் அதில் நன்மைகள் கிடைக்குமா என்று கேட்டால் அது ஒரு சந்தேகம்தான். என் பிள்ளையே, குலதெய்வம் என்பது மரத்தின் ஆணி வேரை போன்றது. அவர்கள் உன்னை தாங்கி பிடித்து உன்னுடைய வளர்ச்சிக்காக என்றுமே துணை நிற்பவர்கள். அப்படி இருப்பவர்களை நீ வணங்காமல் விட்டுவிடக்கூடாது அல்லவா? என்னுடைய சில குழந்தைகள் குலதெய்வத்தை வணங்காமல் விட்டதனால்தான் அவர்களுக்கான நல்லது எல்லாம் நடக்காமல் தள்ளிக்கொண்டே போகிறது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருகிறது என்றால் அது ஒரு அறிகுறி என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டேதான் இருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு என்னாலும் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து விடாது. ஒருவேளை குலதெய்வம் உன் மீது கோபமாக இருந்தாலும் கூட அதை சின்ன சின்ன பரிகாரம் மூலம் அதை நிவர்த்தி செய்து விடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டியது கட்டாயம் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு உன்னுடைய இல்லத்தில் நல்லது நடக்க வேண்டுமென்றால் அப்பன் சொல்லக்கூடிய சின்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். அது என்னவென்பதை உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதிதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் நாம் குலதெய்வத்தை தானே வழிபட வேண்டும். ஒரு வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலும் முதலில் நாம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவர்களுடைய ஆசிகளை நிச்சயம் நாம் பெற வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது புது வருடம் துவங்கப் போகிறது அல்லவா? இந்த புது வருடத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் எத்தனையோ காத்து கொண்டிருக்கிறது. அதுவெல்லாம் உனக்கு தடையின்றி கிடைக்க வேண்டுமானால் நீ நிச்சயமாக உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே பொங்கல் வைத்து வழிபாட்டினை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக குலதெய்வத்தினை வழிபட வேண்டும். இதை மட்டும் நீ மனதார செய்து விட்டாயானால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எந்தவித கஷ்டங்களும் கொடுக்காமல் நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நிச்சயமாக முடித்து கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும்போதே உனக்கான மங்கள செய்தி ஒன்று கிடைக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்ல மன திருப்தியும் கிடைக்கும். இதை நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் உன்னால் வாங்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சில குழந்தைகள் வேலை காரணமாகவும் சூழ்நிலை காரணமாகவும் நீண்ட தூரத்தில் இருக்கிறேன், நேரடியாக என் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத நிலைமை வந்து விட்டது என்று நீ ஏங்கி தவிக்க வேண்டாம். என் பிள்ளையே, அதற்கும் அப்பன் உனக்கு ஒரு வழியினை சொல்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு நேரில் சென்று பார்க்க முடியாவிட்டாலும் உன்னுடைய வீட்டிலே உன் குலதெய்வத்திற்காக ஒரு காணிக்கையை முடிந்து வைக்க வேண்டும். அவர்களை குடும்பத்தோடு நீ மனதார வேண்டிக் கொண்டு விளக்கினை ஏற்றி வழிபாடு செய்தாலே போதும். என் தங்கமே, மீண்டும் நீ எப்பொழுது உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்கின்றாயோ அப்பொழுது அந்த காணிக்கை முடிச்சினை உன் குலதெய்வ கோவிலின் உண்டியலில் நீ போட்டுவிட வேண்டும். அல்லது அதில் இருக்கின்ற பணத்தோடு சேர்த்து மேலும் கொஞ்சம் பணத்தை போட்டு குலதெய்வத்திற்கு உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த பூஜைகளையும் அன்னதானத்தையும் நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, குலதெய்வ கோவில் என்பது உனக்கான கருவறை போன்றது. நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வந்தால் உனக்கு அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். உன்னுடைய குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகளை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். என் செல்லமே, நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் அதற்கு ஏதாவது ஒரு சிறு உதவி தேவைப்படும் அல்லவா? அப்படிப்பட்ட உதவியினைத்தான் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு செய்து கொடுப்பார்கள். இதையெல்லாம் நீ சரியாக செய்து வந்துவிட்ட பிறகு உனக்கான நல்ல செய்தியை இந்த கருப்பண்ணசாமி நானே தேடி வந்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டுமென்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்கிறாய் அல்லவா? அந்த குழப்பத்தை எல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே. அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறேன். உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு அதனை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பண்ண சாமியினுடைய பொறுப்பு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் இன்றோடு விலகத்தான் போகிறது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னை இந்த karuppan எப்பொழுதும் என் பார்வையிலிருந்து அகற்றிவிட மாட்டேன். என் நேரமும் உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி கூடவே இருந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். என்னை முழுமையாக நம்பும் என் பிள்ளைகளை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டமான நேரங்களிலும் நான் உனக்கு அருகில்தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னை அறியாமல்தான் நீ எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன். இவை எல்லாவற்றையும் இனி நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதுபோல உனக்கு தீங்கினை செய்தவர்களுக்கும் நிச்சயமாக தண்டனைகள் கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்ட பிறகு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது மற்றவர்களை எல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் சிந்திக்காதே. ஏனென்றால் இவர்களை எல்லாம் பற்றி சிந்திக்கும் பொழுது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் தானாகவே தோன்றிவிடும். அதனால் அவர்களை எல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் சிந்திக்க வேண்டாம். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி தண்டனைகளை கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் காலம் பார்த்து கொள்ளும். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் இது. அதனால் என் அன்பு பிள்ளையே, இதற்கு முன்பு அவர்கள் கொடுத்த வலிகளையும் வேதனைகளையும் எண்ணிக்கொண்டு கண்ணீர் வடிக்காமல் நீ தைரியமாக இரு. என் தங்கமே, முயற்சிகள் செய்யாதவனுக்குத்தான் முதுகெலும்பு கூட வளையாது. ஆனால் எவனொருவன் தன்னம்பிக்கையோடு முயற்சிகள் செய்கிறானோ அவர்களுக்கு பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் மிக பெரிய அளவில் வைத்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் சிறு சிறு துன்பங்களுக்காகவெல்லாம் நீ கவலைப்பட்டு தேங்கி நின்று விடாதே. இதுவரை உனக்கு வந்த தோல்விகளெல்லாம் உண்மையான தோல்விகள் அல்ல, உன்னை வலுப்படுத்துவதற்காக வந்த படிக்கட்டுகள். அதன் மீது ஏறி நீ பயணம் செல்ல வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது இருக்கும் நிலைக்கு உனக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுகிறதோ, எத்தனை ஆற்றல்கள் தேவைப்படுகிறதோ அதை எல்லாவற்றையும் நானே உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதனால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சிந்தித்து உன்னுடைய நேரத்தை நீ வீணடிக்காதே. உன்னுடைய மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை மட்டும் நீ செய்தால் போதும். வெற்றியோ தோல்வியோ அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் வலிமை உனக்கு இந்த கருப்பண்ணசாமி கொடுத்திருக்கிறேன். அதனால் இனி நடக்கப் போவதை மட்டும் நீ யோசித்து நன்றாக செயல்பட வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எண்ணிய காரியம் அனைத்தும் நல்லதாகவே ஈடேறும். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எது நடந்தாலும் உன்னை அரவணைக்க இந்த karuppan எப்போதும் இருக்கிறேன். அதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. நீ நினைத்த காரியம் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.